ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற வேலை கிடைக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எவ்வளவு பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னுடைய வேலையை வந்து நிறுத்தாமல் செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரே ஒருவர் என்று சொன்னால் அவர் வந்து சூரிய பகவான் தான். எந்த சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய வேலையை வந்து நிறுத்தவே இல்லை. அப்படி அவர் நிறுத்தி விட்டாருன்னு சொன்னால் நம்மளால் வந்து உயிர் வாழவே முடியாது என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு கிரகமாக திகழக்கூடியவர் தான் சூரிய பகவான். அதனால் தான் வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதலுக்கும் சூரிய பகவான் காரணமாக இருக்கிறார். யார் ஒருவருக்கு வேலை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறதோ அவங்க வந்து கண்டிப்பா சூரிய பகவானை தொடர்ச்சியாக வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரண்டு இரண்டு பொருட்கள் தான் வந்து தேவைப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதாவது செம்பால் ஆன ஒரு சொம்பு. அது சிறிய அளவில் இருந்தாலும் சரி பெரிய அளவில் இருந்தாலும் சரி அது உங்களின் விருப்பம். மற்றொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கற்கண்டம். பனங்கற்கண்டை வந்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. எப்பொழுது சூரிய உதயம் ஆகிறதோ அதில் இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து செய்யணும். சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாகவே குளித்து தயாராக இருங்க. சூரிய உதயம் ஆன பிறகு நாம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சொம்பு நிறைய தண்ணீரை பிடித்து அதில் வந்து சிறிதளவு மற்றது பொடி செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டு விடுங்க. சூரியன் வந்து கிழக்கு திசையில வந்து உதித்திருப்பார் அல்லவா, அவரை பார்த்து இந்த வழிபாட்டை செய்யணும். இரண்டு கைகளையும் அந்த சொம்பை வைத்து கொண்டு சூரிய பகவானி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறினதுக்கு பிறகு சிறிதளவு தண்ணீரை கீழே வந்து நீங்கள் ஊற்றணும். இப்படி தொடர்ச்சியாக ஏழு முறையோ இருபத்தி ஒரு முறையோ அந்த மந்திரத்தை கூறி தண்ணீரை ஊற்றணும். இதே போல தினமும் தொடர்ச்சியாக நீங்க வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா சூரிய பகவானின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும். அதாவது என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஓம் கிரீம் சூரியாய நமக, ஓம் கிரீம் சூரியாய நமக. மிகவும் எளிமையான இந்த சூரிய வழிபாட்டை முழு மனதோடு யார் ஒருவர் வந்து தொடர்ச்சியாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் முன்னேற்றமும் வந்து உண்டாகும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளும் வந்து வெற்றியடையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.